ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டம்னாலும் சரி, தரை தோட்டம்னாலும் சரி, மண்ணில் நுண்ணுயிர் பெருக்கத்தை ஏற்படுத்தி செடிகளை செழிப்பாக வளர வைக்கிறதுக்கு வெளியிருந்து தான் உயிர் உரங்கள் வாங்கணும்னு எதுவுமே இல்லை. உயிர் உரங்களை நம்ம வீட்டிலே தயாரிக்கலாம். அதுவும் எந்தவித செலவும் இல்லாமல் நம்ம வீட்டில் வீணாகிற உணவுப் பொருட்களையும் பழங்களையும் காய்கறி கழிவுகளை வச்சே ரொம்ப ஈஸியாக தயாரிச்சிடலாம். இதுவரைக்கும் என் கார்டனில் இருக்கிற செடிகளுக்கு எந்த உயிர் உரங்களுமே வெளியிருந்து வாங்கி பயன்படுத்தினதில்லை. மண்கலவை தயாரிக்கும் போது கூட இன்னும் கேட்டால் சீவீடோ ஹியூமிக் ஆசிடோ நான் இதுவரைக்கும் பயன்படுத்தினதே கிடையாது. மீன் அமிலமோ பஞ்சகாவியாவோ இதுவரைக்கும் நான் செடிகளுக்கு கொடுத்ததே கிடையாது. அப்படி இருந்தும் என் செடிகள் எவ்வளோ செழிப்பாக இருக்குது பாருங்கள். இந்த சத்தான கரைசலை வீட்டில் வீணாகிற பொருட்களை வச்சே எப்படி ஈஸியாக தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் சமையலுக்காக வாங்குகிற பருப்பு வகைகள், பயிர் வகைகள் பூச்சி புழுக்கள் வண்டு வந்து பயன்படுத்த முடியாத நிலைக்கு ஆகலாம். அந்த மாதிரி நேரங்களில் அதை குப்பை தொட்டியில் போடாமல் நம்ம இந்த மாதிரி சத்தான ஃபெர்டிலைசர் தயாரிச்சிடலாம். நான் ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை சிறு பருப்புன்னு கூட சொல்லுவோம். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த விதமான பயிர் பருப்பு வகைகள் வீணாகுனாலும் இதே முறையில் இந்த ஃபெர்டிலைசர் தயாரிக்கலாம். இந்த பாசிப்பருப்பில் நிறைய சத்துக்கள் இருக்குது. குறிப்பாக பொட்டாசியம், கால்சியம், இரும்பு சத்து உட்பட நிறைய சத்துக்கள் இருக்குது. இயற்கை விவசாயிகள் ஜீவாமிர்தம், கனஜீவாமிர்தம் மாதிரியான இடுபொருட்கள் தயாரிக்கும் போது பயிர் வகைகளோட மாவுகளை பயன்படுத்துகிறத பார்த்துருக்கோம். நுண்ணுயிர்கள் அந்த மாவுகளை உணவாக எடுத்துக்கிட்டு அதிக எண்ணிக்கையில் பெருகுது. இந்த பாசிப்பருப்பை கழுவிட்டு தண்ணி ஊற்றி ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாம். ஊற வச்ச இந்த பாசிப்பருப்பை தேவையான தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வழுவழுப்பாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு இதுக்கு என்னென்ன பொருட்கள் சேர்க்கலான்னு பார்க்கலாம். அரைச்ச இந்த விழுதை இந்த மாதிரி பிளாஸ்டிக் டப்பாவில் சேர்த்துருக்கேன். இந்த பாசிப்பருப்புக்கு பதிலாக நீங்கள் புண்ணாக்க ஊற வச்சு கூட இதே முறையில் இந்த ஃபெர்டிலைசரை தயாரிக்கலாம். இது கூட சேர்க்குறதுக்கு என்னென்ன பொருட்கள் எடுத்து வச்சுருக்கோன்னு பார்க்கலாம். இங்கே நான் கொஞ்சம் புளிச்ச மோர் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் இதுக்கு பதிலாக தயிர் சேர்க்கலாம். தயிருக்கெலாம் பெருசாக அளவுகள் கிடையாது. வீட்டில் நிறைய வீணாக போன தயிர் இருந்ததுன்னா தாராளமாக சேர்க்கலாம். அடுத்ததாக நான் இங்கே கொஞ்சம் வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்க்கலாம், வெள்ளை சர்க்கரை சேர்க்க வேண்டாம். வீட்டில் வீணாகி போன மாம்பழமும் நான் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கிருணி பழமும் எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் வீணாகினது தான். நீங்கள் இதுக்கு பதிலாக வாழைப்பழம் சேர்க்கலாம், சப்போட்டா, கொய்யா மாதிரியான பழங்களெல்லாம் சேர்க்கலாம். நம்ம வீட்டில் என்ன வித பழங்கள் வீணாகினாலும் சேர்க்கலாம். ஆனால் சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் மட்டும் இது கூட சேர்க்க வேண்டாம். அதே மாதிரி வேப்ப புண்ணாக்கும் இது கூட நீங்கள் சேர்க்க வேண்டாம். தயிரில் நன்மை செய்கிற பாக்டீரியாக்கள் நிறையா இருக்குது. இந்த மாதிரி வெல்லம் பழங்கள்லாம் சேர்க்கறதுனால அந்த நுண்ணுயிர்கள் வந்து நிறைய எண்ணிக்கையில் வேகமாக பெருகும். அது தவிர தயிரில் ஒரு செடிகள் வளர்ச்சிக்கு தேவையான ஒரு ஹார்மோனும் இருக்குது. பூஞ்சைகள், வைரஸ், பாக்டீரியாக்களை எதிர்க்கிற ஆற்றலும் இந்த தயிர் மோரெல்லாம் சேர்க்கறதுனால ஏற்படுது.
எடுத்து வச்சுருந்த மாம்பழத்தை கைனாலே மசிச்சு இது கூட கலந்து விட்டுட்டேன். நீங்கள் இது கூட அரிசி கழுவுன தண்ணி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி சேர்க்கறதுனாலையும் நுண்ணுயிர் பெருக்கம் வேகமாக ஏற்படும். நான் இன்றைக்கி வெறும் தண்ணி தான் சேர்க்க போகிறேன். தேவையான அளவுக்கு தண்ணி இந்த மாதிரி கலந்துக்கலாம். மூடி போட்டு நிழல் பாங்கான இடத்துல ஏழு நாள் நல்லா நொதிக்க வச்சிடணும். தினம் ஒரு தடவை மூடியை திறந்து ஒரு குச்சினால் நல்லா கலந்து விடலாம். அப்படி விடும்போது நிறைய நுண்ணுயிர் பெருக்கம் ஏற்படும், புழுக்கள் வராமையும் தடுக்கப்படும். நம்ம அப்படியே வச்சுருந்தோன்னா புழுக்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ இந்த மாதிரி மூடி போட்டு அப்படியே விட்டுடலாம். வீட்டில் கடலை மாவு, கோதுமை மாவு, கேழ்வரகு மாவு இந்த மாதிரியான மாவு வகைகள் வீணாகுனாலும் இதே முறையில் ஃபெர்டிலைசர் தயாரிக்கலாம். நம்ம ஃபெர்டிலைசர் தயாரித்து வச்சு ஏழு நாள் ஆகுது. செடிகளுக்கு கொடுக்க தயாராக இருக்குது. இப்போ பார்க்கலாம். இந்த ஃபெர்டிலைசரை தயிர், வெல்லம், பழங்கள்லாம் கலந்து தயாரிக்கிறதுனால எந்த விதமான பேட் ஸ்மெல்லும் ஏற்படாது. ஒரு நல்ல பழ வாசனை தான் இதிலிருந்து வரும். இப்போ எந்த அளவுக்கு நுண்ணுயிர்கள் பெருகி இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு தண்ணி கலந்துடலாம். தண்ணிக்கெல்லாம் பெருசாக அளவுகள் கிடையாது. நான் ஒரு பத்து லிட்டர் அளவு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு லிட்டர் அளவு நம்ம அதில் கலந்துக்கலாம். ரொம்ப திக்காக மண்ணுக்கு கொடுக்கக்கூடாது. ரொம்ப திக்காக கொடுத்தாலும் மண்ணில் உள்ள காற்று இடைவெளிகள்லாம் அடைச்சிரும். அதுக்காக ரொம்ப தண்ணி மாதிரியும் கொடுக்கக்கூடாது. இதை சாயந்தரம் வேளையில் செடிகளுக்கு கொடுத்தா தான் நல்லது. கொடுக்கும்போது தொட்டி மண் கொஞ்சம் ஈரமாக இருக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும். இதில் நிறைய நுண்ணுயிர்கள் இருக்கும். இந்த நுண்ணுயிர்கள் ஈரமான தொட்டி மண்ணில் ஊற்றும் போது தான் அந்த தொட்டி மண்ணில் பரவுறதுக்கு வசதியாக இருக்கும். இதெல்லாம் ப பின்பற்றுங்க. இந்த ஃபெர்டிலைசரை பூ பூத்து பிஞ்சு பிடிக்கிற ஸ்டேஜில் இருக்கிற கத்தரி செடிக்கு கொடுக்குறோம். இந்த ஃபெர்டிலைசரை கொடுக்கறதுனால பூக்கள்லாம் உதிர்ந்து போகாது, பிஞ்சுகள் எல்லாமே காயாக மாறும். இந்த ஃபெர்டிலைசரை கொடுக்கும்போது மண் டைட்டாக இல்லாமல் பார்த்துக்கிடணும். இந்த தொட்டிக்கு ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி தான் மண்ணை நல்லா கிளறி விட்டு திட உரமும் கொடுத்தேன். தொட்டி மண் நல்லா லூஸாக இருந்தால் தான் இந்த கரைசல் எல்லா மண்ணுலையும் நல்லா பரவ முடியும். நுண்ணுயிர் பெருக்கம் நல்லா ஏற்படவும் செய்யும். நாற்றுகளுக்கு இந்த கரைசலை கொடுக்கக்கூடாது. இந்த கரைசலை பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி செடிகளுக்கு கொடுத்துக்கிட்டு வரலாம். பூச்செடிகள், பழச்செடிகள், காய்கறி செடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். பூச்செடிகளாக இருந்தால் நிறைய பூக்கள் பூக்கும். காய்கறி செடிகளாக இருந்தால் நமக்கு நிறைய அறுவடை தரும். ஒரு செடியை ட்ரிம் பண்ணி விட்டாலும் அந்த நேரத்தில் இந்த மாதிரி கரைசல்களை கொடுக்கும்போது மறுபடியும் அந்த செடிகள் வேகமாக நிறைய துளிர்கள் விடும். நாற்றுகளுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது. முளைச்சி பதினஞ்சு நாள் தாண்டின சின்ன செடிகளுக்கு இந்த கரைசலை கொடுக்கலாம். கொடுக்கும்போது மேற்கொண்டு ஒரு மடங்கு தண்ணி கலக்கணும். மேற்கொண்டு ஒரு மடங்கு தண்ணி கலந்த கரைசலை செடிகள் மேலேயும் தெளித்து விடலாம். இலைகள் வழியாகவும் சத்துக்கள் சேரும், பூச்சி விரட்டியாகவும் செயல்படும். ஏற்கனவே அறுவடை தந்துக்கிட்டு இருக்கிற செடிகளுக்கு இந்த கரைசலை கொடுக்கும்போது செடிகள் வந்து தொடர்ந்து நல்ல அறுவடை தந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் செடிகளுக்கு இந்த கரைசலை தயாரித்து கொடுத்து பாருங்கள். அதோட ரிசல்ட்டை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் தொடர்ந்து என் செடிகளுக்கு இந்த மாதிரியான கரைசல்கள் தான் தயாரித்து கொடுக்குறேன். என் செடிகளோட செழிப்புக்கு காரணம் இந்த மாதிரி கரைசல்கள் தான்.
இப்போ பாருங்கள், இந்த காராமணி செடியில் எவ்வளோ காய்கள் இருக்குன்னு. நான் தொடர்ந்து அறுவடை பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். நான் என் செடிகளுக்கு கொடுக்குற உரங்களையும் என் அனுபவங்களையும் மட்டும்தான் தொடர்ந்து வீடியோவாக வெளியிடுறேன். இந்த வீடியோவும் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கோன்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.